அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய கமெண்ட் வருது. அது என்ன காரணம்னு சொல்லிருங்க.
அண்ணே ஒரு நாளைக்கு வந்து இரநூறு கால் முந்நூறு கால் வருது. நான் ஒரு ஆள் கால் பண்ண ஒரு மக்கள் கால் பண்ணாங்கன்னா குறைஞ்சது ரெண்டு நிமிஷத்துல இருந்து அஞ்சு நிமிஷம் ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டியிருக்கு.
ஆ
வழக்க தெரிஞ்சாலும் கால் பண்ணுவாப்புல, வழக்க தெரியாதவங்க கால் பண்றாப்புல, அவங்களுக்கு எல்லாமே சொல்ல வேண்டியிருக்கு.
ம்
நம்ம ஒரு கால் பேசி முடியக்குள்ள இன்னொரு கால் வந்துருது. அந்த காலை பேசிக்கிட்டு இருக்கல அந்த காலை பேச முடியல.
சரி சரி
அதனால மக்கள் வந்துட்டு அவங்க இப்போ கால் பண்ணி எடுக்க முடியாதவங்களுக்கு மெசேஜ் பண்ணாலே போதும், நாங்கள் ரிப்ளை பண்ணிக்கிட்டோம். ஃப்ரீ டைம்ல அவங்க மெசேஜ் பண்ணி ரிப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறது வரைக்கும். ஒரு சில கமெண்ட் பண்ணி தான் சில கால் பண்ணி எடுக்க மாட்டாங்க.
சரி ஓகே.
கால் வீடியோ திடீர்னு நம்ம வீடியோ காலுக்கு மக்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருப்போம்.
ஆ
அந்த இடத்துல அவங்க கால் பண்ணுவாப்புல, அதனால உங்களுக்கு காலை எடுத்து பேச முடியாத இருக்கும். அடுத்து திருப்பி கூப்பிடக்குள்ள வேற கால் வந்துடும், அதை பேசிக்கிட்டு இருப்போம், நம்ம இதை விட்டுருவோம்.
சரி. ம்
அதனால திருப்பி பண்ண முடியாதவங்க மெசேஜ் பண்ணாலே போதும், அவங்க ரிப்ளை இது மாதிரி பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். குட்டியும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும் நம்ம.
சரி ஓகே.
நன்றி. இது வந்து போன தடவை நம்ம வீடியோ பார்த்துட்டு இன்னைக்கு வந்து நம்ம குட்டியை பார்த்து அடையாளம் வச்சுட்டு போயிருக்காங்க. எனக்கு இந்த மாதிரி குட்டி வேணும், இந்த குட்டி வேணும்னு சொல்லி ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு ஆள் வச்சுட்டு போயிருக்காங்க.
ஓ அது எல்லாமே ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு வாங்கியிருப்பாங்க ஏன்னா.
ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு குட்டி ஒரு வாங்கினாப்ல ஒரு சிலவங்க, அதுக்கடுத்து ஐம்பது குட்டி ஆர்டர் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ
நம்ம குட்டி மக்களுக்கு வந்து குறைஞ்சது அஞ்சு மாசத்துல இருந்து பத்து மாசத்து குட்டி வரை குட்டின்னு எடுத்துக்கிட்டு அஞ்சு மாசத்துக்கு மேல உள்ள குட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
மூணு மாசம் நாலு மாசம் பால்குடி குட்டி எதுவுமே கொடுத்தது கிடையாது இது வரைக்கும்.
சரி.
கொடுக்கும். ஏன்னா அது வந்து மேய்ச்சல் மேயாது, பால்குடி ஏக்கத்துல இருக்கிறனால தாய் ஏக்கத்துல இருக்கிறனால இற சாப்பிடாது. ஊசி வந்து நம்மகிட்ட சளி பிடிக்காத என்ன காரணம்னா நம்ம வாங்கி நம்ம ஆட்டுல இருந்து எட்டு வந்து அஞ்சு மா அஞ்சு நாள் பத்து நாள் வச்சிருந்தா ஊசி போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் மக்களுக்கு.
குட்டி வாங்கி வளர்த்துறேன்னா எத்தனை குட்டிகள் வாங்கி வளர்த்துனா லாபம் அதிகமாக பார்க்க முடியும்?
கண்டிப்பா ஒரு முறையில்.
அதாவது மெயின் வந்து இப்போ வளர்ப்போம் வளர்க்கணும்னா எத்தனை கடாய்க்கு எத்தனை ஆடு போடலாங்க?
அண்ணே
இந்த இது குடல் புழு நீக்கமெல்லாம் எத்தனை நாளைக்கு ஒரு தடவை செய்யலாங்க?
அண்ணே
தம்பி வணக்கம்.
அண்ணே வணக்கம் அண்ணே.
அப்படியே ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க. இந்த ஃபார்ம் எங்க இருக்கு என்ன ஏதுன்னு ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிடுங்க.
அண்ணே தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி அருகில் பசுவந்தனை.
சரிங்க.
ஆமா, ஹெச்பி பல்கு ஆப்போசிட்ல இருக்கு நம்ம பல்ட்டேன்.
பண்ணை.
ஆமா, பசுவந்தனை கரெக்ட் லொகேஷனு.
சரி ஓகே. போன இடம் வீடியோ போட்டிருந்தோம், ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி இருக்குங்க?
ஆமாண்ணே. அண்ணே போன தடவை குட்டி வந்து நிறைய பேர் வீடியோ பார்த்து நம்ம நேர்லயே வந்து வாங்கிட்டு போனாங்க.
சரி சரி.
மக்கள் எல்லாம் நிறைய பேர் நேர்லயே பார்த்து வாங்கினாங்க, வீடியோ கால் பார்த்து வாங்கினாங்க.
ம்
ஒரு சிலவங்க வர முடியாதவங்க வீடியோ பார்த்தே குட்டி வாங்கினாப்ல.
குட்டி வாங்கியிருக்காங்க.
ஆமா, எல்லா மக்களும் வாங்கினாப்ல.
சரி சரிங்க.
குட்டி எல்லாமே நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு தம்பின்னு சொல்லி வாங்கி வாங்கினாப்ல.
இப்போ வந்து குட்டிகளை வந்து கலர் கலராக வச்சுட்டு இருக்கீங்க, இது என்ன ரீசனுக்கோசரம் டாட் வச்சுட்டு இருக்கீங்க?
அண்ணே ஒரு சில மக்கள் வந்து செம்போர் கலரா கேட்காப்ல, ஒரு சில மக்கள் கரும்போர் கலர் விரும்புறாப்ல, ஒரு சில மக்கள் செவலா குட்டின்னு விரும்புறாப்ல.
ஆ ம் சரி சரி.
மக்கள் என்ன கலர் கேட்காப்ல அந்த கலர் மாதிரி கலர் நம்ம எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இது வரைக்கும்.
எடுத்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
அவங்க கேட்கற கலர், அவங்க என்ன கலர் கேட்காங்க அந்த கலர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இது வரைக்கும்.
சரி சரி.
ஆமாண்ணே.
இல்லை நான் கேட்கறது ஒண்ணுன்னா அந்த டாட் மாதிரி வச்சு விட்ருக்கீங்களா பெயிண்ட்ல?
ஆமாண்ணா. இது வந்து போன தடவை நம்ம வீடியோ பார்த்துட்டு இன்னைக்கு வந்து நம்ம குட்டியை பார்த்து அடையாளம் வச்சுட்டு போயிருக்காங்க. எனக்கு இந்த மாதிரி குட்டி வேணும், இந்த குட்டி வேணும்னு சொல்லி ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு ஆள் வச்சுட்டு போயிருக்காங்கண்ணே.
ஓ அதாவது மஞ்சள் கலரு, ப்ளூ கலரு.
மஞ்சள் கலர் வந்து ஒரு ஆளுக்கு போகுது, ஊதா கலர் மக்களுக்கு, சிவப்பு கலர் ஒரு ஆளுக்கு, மூணு பேத்துக்கு மூணு கலர் வச்சுட்டு இருக்காப்ல.
சரி சரி. ஆ
ஆமா, மஞ்சள் கலர் குட்டி இருபது, ஊதா கலர் குட்டி பன்னெண்டு, சிவப்பு கலர் பெயிண்ட் ஒன்பது குட்டி வச்சிருக்காப்ல.
ஆ ஒம்பது குட்டி.
இவங்கெல்லாம் நேர்ல வந்து அடையாளம் வச்சுட்டு இருக்காப்ல.
சரி சரி.
நேர்ல வந்து பார்த்து குட்டியை பார்த்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு அடையாளம் வச்சுட்டு போயிருக்காப்ல.
ம்
இன்னைக்கு அவங்களுக்கு டெலிவரி பண்ணணும். நம்ம நைட் சாயந்தரம் போல ஏற்றி விடுவோம்.
டெலிவரி சாயந்தரம் ஏற்றிடுவீங்க.
ஆமா, கண்டிப்பா ஏற்றி விடுவோம்.
ஆ, எந்தெந்த ஏரியாவுக்கு வந்து இது வரைக்கும் டெலிவரி கொடுத்துருக்கீங்க?
ஆனா தமிழ்நாடு முழு எல்லா ஊர்லயும் குட்டி வேணாப்ல. நம்ம வீடியோ பார்த்து வந்து குட்டி எல்லா ஊர்லயும் வாங்கிட்டாப்ல.
ம்
எல்லா ஊரும் கரெக்டா இருக்கு, நல்லா லொகேஷனுக்கு செட் ஆகுது. இந்த கொடியாடு குட்டி எங்க வேணாலும் அடாப்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி எல்லா ஊர்லயும் வாங்கிட்டாப்ல குட்டியை.
சரிங்க. எல்லா ஊர்லேயும் வாங்கிட்டு இருக்காங்க.
எல்லா ஊரும் குட்டி கொடுத்தாச்சு. அஞ்சு குட்டியில இருந்து ஐம்பது குட்டி வரையும் வாங்கிட்டாங்க நம்ம வீடியோ பார்த்து.
சரி சரிங்க.
குட்டி நல்லா இருக்கு, குவாலிட்டியா இருக்குன்னு சொல்லி நான் அடுத்த தடவை மூணு மாசம் வளர்த்து வித்துட்டு மறுபடியும் வாங்கிக்கிறதுன்னு சொல்லி வாங்கிருக்காப்ல எல்லா மக்களும்.
எல்லாமே ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு வாங்கியிருப்பாங்க. ஏன்னா
ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு குட்டி உரம் வாங்கினாப்ல ஒரு சிலவங்க.
ஆ
அதுக்கடுத்து ஐம்பது குட்டி ஆர்டர் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம போன டைம் வீடியோ பார்த்தவங்க அஞ்சு குட்டி ஆர்டர் பண்ணி வாங்கிட்டாப்ல. இப்போ ஒரு ரெண்டு மூணு பேர் கோயம்புத்தூர்ல ரெண்டு பேரும் ஐம்பது குட்டி ஆர்டர் பண்ணியிருக்காப்ல.
ஆ ஆர்டர் பண்ணிட்டாங்க.
ஆமா, போன இடம் அஞ்சு குட்டி தான், வெறும் அஞ்சு குட்டி வாங்கி சாம்பிள் பண்ணி நான் சொன்னாப்ல.
ஆ
சாம்பிள் தான் வாங்குறேன், அஞ்சு குட்டி பண்ண இருக்கு நமக்கு, பெரிய லெவலில் போட போறோம், அதனால நீங்க நல்ல குட்டியை பார்த்து கொடுங்க சொன்னாப்ல. ஆனா நம்ம மக்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒழுக்கமான குட்டி, தரமான குட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி. ஆ
அதனால அஞ்சு குட்டி கேட்டாம கொடுத்தோம். இப்ப ஐம்பது குட்டி ஆர்டர் பண்ணிருக்காப்ல.
ஐம்பது குட்டி மட்டும் ஆர்டர் வந்துருக்கு.
ஆமா, எல்லாமே கிடா குட்டி, ஐம்பதுமே கிடா குட்டி, ஐம்பதுமே கிடா குட்டி.
ஐம்பதுமே கிடா குட்டி.
இன்னொரு ஆளுக்கு நாற்பது பொட்டை பத்து கிடாய்.
சரி சரி.
அப்ப நூறு குட்டி ஆர்டர். அவங்களும் மூணு குட்டி வாங்கி சாம்பிள் பார்த்தாப்புல. நூறு அவங்க அவங்க வந்து திருச்சுழி.
ம் திருச்சுழி.
ஆமா, அவங்க மூணு குட்டி சாம்பிள் பார்த்தாப்புல.
சரி சரி.
இப்ப ஐம்பது குட்டி வாங்கி ஆர்டர் பண்ணி அட்வான்ஸ் கொடுத்துருக்காப்புல. அடுத்த வாரம் வந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்காப்புல நேர்ல வந்து.
சரி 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 ஓகேங்க.
ஆமாண்ணே.
அப்புறம் இன்னொன்று, இப்போ இத்தனை குட்டிகள் ஐம்பது குட்டி நூறு குட்டி ஒட்டுக்கா வச்சிருக்கீங்க.
ஆமா
இதுல ஏதோ ஒன்றுக்கு சளியோ காய்ச்சலோ இருந்ததுன்னா அதுக்கு என்னென்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்க? அதுவும் இல்லாம இந்த அஞ்சு மாசத்துல இருந்து எட்டு மாசத்துக்குள்ள என்னென்ன மாதிரி நோய் தாக்கல் முறை ஏற்படும், அதுக்கு என்னென்ன மாதிரி பண்ணி கொடுப்பீங்க?
அண்ணே, நம்ம கொடுக்குற குட்டி மக்களுக்கு வந்து குறைஞ்சது அஞ்சு மாசத்துல இருந்து பத்து மாசத்து குட்டி வரை குட்டின்னு எடுத்துக்கிட்டு அஞ்சு மாசத்துக்கு மேல உள்ள குட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
மூணு மாசம் நாலு மாசம் பால்குடி குட்டி எதுவுமே கொடுத்தது கிடையாது இது வரைக்கும்.
சரி.
கொடுக்க ஏன்னா அது வந்து மேய்ச்சல் மேயாது, பால்குடி ஏக்கத்துல இருக்கிறனால தாய் ஏக்கத்துல இருக்கிறனால இற சாப்பிடாது.
ம்
அதனால நம்ம கொடுத்தாலும் அது விலை குறைவா இருந்தாலும் மக்கள் விரும்புவாங்க, அதனால கொடுக்க மாட்டோம்னு சொல்லிடுவோம்.
சரி சரி.
பால்குடி ஏக்கத்துல இருக்கிறனால அது வந்து மேய்ச்சல் கண்டிப்பா மேயாது.
மேயாது இழைச்சிரும்.
அஞ்சு மாசம் குட்டி கொடுத்தா பயப்படாம வளர்க்கலாம். வளர்க்க தெரியாதாலும் கூட எப்படினாலும் வளர்த்துருவாங்க.
சரிங்க.
அதை மேய்ச்சல் முறையில பண்ண முறையில எப்படினாலும் வாங்கினாலும் வளர்த்துருவாங்க. அவங்கள மிஸ்டேக் இல்லாம கண்டிப்பா வளர்ந்துரும்.
வளர்த்துக்கலாம். சரி
அதனாலதான் அஞ்சு மாசத்துல இருந்து குட்டி கொடுக்குற ஸ்டார்ட் பண்றது காரணமே அதான்.
சரிங்க.
அப்படியே நம்ம ஊசி வந்து நம்மகிட்ட சளி பிடிக்காத என்ன காரணம்னா, நம்ம வாங்கி நம்ம ஆட்டுல இருந்து எட்டு வந்து அஞ்சு மா அஞ்சு நாள் பத்து நாள் வச்சிருந்தா ஊசி போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் மக்களுக்கு.
சரி சரி.
அதனால எந்த நோய் தாக்கமும் இருக்காது.
ஆ
அப்படியே கம்ப்ளைண்ட் மக்களுக்கு ஏற்றி விட மாட்டோம். கம்பல்சரி கம்ப்ளைண்டே இருக்காது இது வரைக்கும்.
இருக்கு. அதாவது இங்க வச்சு செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் அனுப்புறீங்க.
செக் பண்ணி ஒரு வாரத்துல இருந்து பத்து நாள் வரைக்கும் இருந்துதான் நம்ம வீட்டுல இருந்துதான் மக்களுக்கு டெலிவரியே பண்றோம்.
சரி சரி
அதனால எந்த கம்ப்ளைண்ட் கண்டவர்சனுக்கு இருக்காது.
சரி.
அதனால தெளிவா மக்கள் பயப்படாம எந்த குட்டியிலும் வாங்கி வளர்க்கலாம் பயப்படாம.
வளர்க்கலாம்.
ஆமா, அஞ்சு மாசம் மேல உள்ள குட்டி எந்த குட்டி வாங்கினாலும் நல்லா லாபகரமான தொழில் இது.
சரி ஓகேங்க. இப்போ வந்து குட்டி வாங்கி வளர்த்துறேன்னா எத்தனை குட்டிகள் வாங்கி வளர்த்துனா லாபம் அதிகமா பார்க்க முடியும்?
ஆனா ஒரு முப்பது குட்டி வாங்கி வளர்த்தாலே போதும்.
ம்.
கிடா குட்டின்னு வளர்த்தா முப்பது குட்டி வாங்கி வளர்த்தா போதும். பொட்டாடுன்னு வாங்கி வளர்த்த பொட்டை குட்டிங்க வந்து ஒரு ஆறு மாசம் குட்டி இருபது குட்டி வாங்கி வளர்த்தா போதும். ஒரு வருஷம் பெரிய பண்ணையை உருவாகிடலாம்.
ஒரு வருஷத்துல
ஒரே வருஷம் தான். ரெண்டு குட்டி போட்டான்னா நாற்பது குட்டி ஆயிரம் ஈண்டு.
ஆ
ஒரு பத்து குட்டி டேமேஜ் ஆனா முப்பது குட்டி வச்சு பெரிய பண்ணையை உருவாக்கிடலாம்.
பண்ணி உருவாக்கலாம்.
கண்டிப்பா உருவாக்கிடலாம். ஒரு இருபது பொட்டாடு ஒரு கிடாய் இருந்தாலே போதும், பெரிய லெவலில் பண்ணையை உருவாக்கிடலாம்.
சரி சரி. இருபது பொட்டை, இருபது பொட்டைக்கு ஒரு கடாய் ஈக்குவலாங்களா?
இருபது பொட்டைக்கு ஏராளம், ஒரு பொட்டை போதும், ஒரு கிடாய் போதும்.
ஒரு கடாயே போதும்.
இருபது பொட்டைக்கு ஒரு கிடாய் ஏராளம். ஒரு சிலவங்க பத்துக்கு கொண்டு விடுவாங்க, அப்படி கிடையாது.
சரி சரி
நல்ல வீரியமான ஒரிஜினலான கடாய், ஒரிஜினல் கொடியாட்டு குட்டியை வந்து இருபது பொட்டைக்கு ஒரு கடாய் விட்டாலும் ஏராளம், அதுவே அதிகம் தான்.
சரி சரி. அதுவும் அதிகம்.
அதான் ஒரு கடாய் ஏராளம், ரொம்ப சூப்பரா இருக்கும்ண்ணே.
ஆஹ் இப்போ வந்து நம்ம வீடியோல வந்து கேக்குறவங்க பார்த்துட்டு கேக்குறவங்க எப்படி கிடாய் அதிகமா கேக்குறாங்களா பெட்டை அதிகமா கேக்குறாங்க?
ஆமா, அதே பண்ண முறையில ஒரு சிலவங்க வாங்கி வளர்த்து மூணு மாசம் குட்டி மாத்தி விற்கிறவங்க வந்து கிடா குட்டியா வளர்க்காங்க, கேட்டு வாங்குறாங்க.
சரிங்க.
ஒரு சிலவங்க பண்ண முறையில அவங்க இப்ப பெருக்கணும், பண்ணை பெரிய ஆடாக்கணும்ங்கிற பொட்டை குட்டி வாங்கி வளர்க்குறாங்க.
பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி வாங்குறாங்க. ஒரு சிலவங்க எனக்கு பெரிய பட்ஜெட் தக்கற வாத்து குட்டி வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலவங்க தாயாடும் குட்டியுமா சேர்த்து கேட்காங்க.
ஆ
ஒரு சிலவங்க அவங்க ஆலோசனையை பொறுத்து இருக்க மாட்டேன், அவங்கவுங்க ஐடியா பண்ணிய பொறுத்து இருக்கு.
அவங்கவுங்க ஐடியா பண்றதை பொறுத்து.
ஒரு சிலவங்க குட்டி அஞ்சு மாசம் குட்டி ஆறு மாசம் குட்டி வாங்கி வளர்க்காங்க. ஒரு சிலவங்க தாயாடு கேட்காங்க.
சரி சரி.
ஒரு சிலவங்க எட்டு மாசம் குட்டி வளர்க்காங்க.
ஆ
ஒரு சிலவங்க அனுபவ முறையை பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க. நம்மகிட்ட அனுபவத்தை பொறுத்து வாங்கிட்டு இருக்காங்க.
அனுபவத்தை பொறுத்து.
ஒரு சிலவங்க வாங்க வளர்க்க தெரியாம ஒரு ஆறு மாசம் குட்டி நம்மளால சொல்லி கொடுக்கும்.
சரி.
ஏன்னா நீங்க ஒரு மூணு மாசம் குட்டி வாங்காதீங்கன்னா ஆறு மாசம் குட்டி வாங்குங்க, அப்பதான் உங்களுக்கு வளர்க்க கரெக்டா இருக்கும், பர்ஃபெக்டா இருக்கும்.
ம்.
எதுவுமே தாக்கம் வந்தாலும் உங்களால ஊசி மட்டும் கட்டுப்படுத்த முடியும்னா அதனால மூணு மாசம் குட்டி வாங்கினா ஆறு மாசம் குட்டி தாரன்னு சொல்லி சொல்லியே நம்ம கொடுக்குறோம்.
சொல்லியே கொடுத்துட்றேன்.
ஆமா, வாங்கி வளர்க்குறவங்க வளர்க்க தெரியாதவங்க பார்க்க தெரிஞ்சவங்களுமே அஞ்சு மாசம் மேல குட்டி தான் வாங்கிட்டு இருக்காங்க.
சரி.
சின்ன குட்டி மூணு மாசம் குட்டி ரெண்டரை மாசம் குட்டி வாங்கினா வளர்க்க முடியாது. அது பாக்குறதுக்கு நல்லா தெளிவா தெரியும், அது வளர்க்க முடியாது.
வளர்க்குறது சரி. அதுவும் இல்லாம ஒண்ணு குட்டி வந்து உடஞ்சி போயிடும், அப்புறம் பால் கரெக்டா கொடுக்கணும், இல்லைன்னா புறை ஏறிடும்.
தாயாட்டுல இருந்தா தான் அந்த குட்டி வந்து கரெக்டா இருக்கும், வளர்ச்சியும் அதே மாதிரி இருக்கும்.
ம்.
தனியா ரெண்டரை மாசம் குட்டி வாங்கி வளர்த்தா கொஞ்சம் வளர்ச்சி கம்மியா தான் இருக்கும். அதனால அஞ்சு மாசம் மேல குட்டி வாங்கி வளர்த்தாங்க மக்கள் வந்துட்டு யாருனாலும் வெற்றியாகும், தொழில் இந்த தொழில் வெற்றியாகும் கண்டிப்பா அந்த முறையில.
வெற்றி ஆகும். அதாவது மெயின் வந்து இப்போ வளர்ப்போம் வளர்க்கணும்னா எத்தனை கடாய்க்கு எத்தனை ஆடு போடலாங்க?
ஆனா இருபது பொட்டாடு ஒரு கடை ஏராளம்னு.
போடலாம்.
இருபது பொட்டைக்கு ஒரு கடை நல்லா தெளிவான கடாயி வாங்கி போட்டாலே போதும்.
சரி. இப்போ நீங்க சொல்ற மாதிரி இருபத்தோரு ஆடு வாங்குறான்னு வைங்க, ஒரு வருஷத்துல எத்தனை வந்து பணம் ஏர்ன் பண்ண முடியும்?
ஆனா ஒரு குட்டி வந்துகிட்டு குறைஞ்சது ஏழு ரூபாய்க்கு வித்தாலே போதும்.
ம்.
ஒரு அஞ்சு மாசம் குட்டி ஏழு ரூபாயில இருந்து ஒன்பது ரூபா வரைக்கும் விற்கும்.
சரி.
அதுல குட்டி தோரணை சைஸை பொறுத்து குட்டி வித்துக்கிட்டு இருக்கு.
தோரணை சைஸை பொறுத்து, அந்த கலரை பொறுத்து,
ஆமா, சோ தோரணைக்கு குட்டி இந்த மாதிரி சைஸ் குட்டி கடா குட்டிலாம் வாங்கிறது ஏழாயிரத்தி ஐநூறுல இருந்து ஒன்பது ரூபா வரைக்கும் வித்துக்கிட்டு இருக்கு.
அந்த புளியம்போரெல்லாம் நல்ல ரேட் போகும்.
அதனால உங்களுக்கு வந்து ஆமாண்ணா இருபது குட்டி வாங்கி வளர்த்து இருபது ஆடு தாயா இருந்தாலே போதும்.
ஆ
ஒரு முப்பது குட்டி கிடைச்சாலே போதும், நமக்கு வருஷத்துக்கு ரெண்டரை லட்சம் ரூபா லாபம் பார்க்கலாம்.
சரி சரி.
பண்ணை மேய்ச்சல் முறையில் வளர்த்தா, பண்ணை முறையில் வளர்த்தா உங்களுக்கு நல்ல லாபம், அதோட நல்ல லாபம்.
அதாவது ஒரு ம்.
குட்டி வெயிட்டா வரும்.
ஆ
அதனால உங்களுக்கு அதிக விலைக்கு அதோட அதிகமா வைக்கலாம்.
சரி. இப்போ இப்போ பரண்மேல அந்த பண்ணை முறையில் வளர்த்துறாங்க பாருங்க, அதுக்கெல்லாம் தீவனம் இந்த மாதிரி கொடுத்தா சீக்கிரம் உடம்பு பிடிக்கும்.
மேய்ச்சலுக்கும் பண்ணைக்கு அதே வித்தியாசம். ஆனா நம்ம தீவனம் வந்து கலப்பு தீவனம் தான் கொடுத்து வளர்க்க, அவங்கவுங்க தகுதியை பொறுத்து வாங்கி வளர்க்க கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. பண்ணை முறையில வளர்க்குறவங்க அரிசி மக்காச்சோளம் பருத்தி விதை கலப்பு தீவனம் இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காப்புல.
சரி சரி. ஆ
மேய்ச்சல் முறையில வளர்க்குறவங்க மேய்ச்சல் மட்டும் அடுத்து கலப்பு தீவனம் அரிசி மட்டும் கொடுத்தாலே போதும்.
இதை மட்டும் வாங்கி வளர்த்தாலே போதும், உங்களுக்கு லாபம் தொழில் கண்டிப்பா லாபம் கிடைக்கும்.
சரி சரி. கண்டிப்பாக லாபம்.
கண்டிப்பா லாபமே கிடைக்கும். கிடா குட்டி வாங்கிறது உறுதி. மாசம் ஆயிரம் ரூபாய் செலவும் கண்டிப்பா கிடைக்கும்.
சரி. ம்.
பொட்டை குட்டி வாங்கி வளர்த்தாங்கன்னா அவங்களுக்கு ப்ரீடிங் பண்ணாங்கன்னா வருஷத்துக்கு கண்டிப்பான முறையில் லாபம் உறுதியா கிடைக்கும்.
லட்சக்கணக்கில் அமௌண்ட் பார்க்கலாம்.
லட்சக்கணக்கில் உறுதியா பார்க்கலாம். நல்ல தொழில், நல்ல தொழில் ஆட்டு தொழில் வந்து கண்டிப்பா நல்லா கம்பல்சரி நல்லா தெளிவா பார்க்கணும்.
ஆ. சரி சரி.
வாங்கி கொடுத்தா மட்டும் போதாது, அது நல்லா பராமரிப்பு கரெக்டா இருக்கணும்.
ஆ. பக்குவமாக பராமரிக்கணும்.
ஆறு மாசத்துக்கு முன்னாடி பிபிஆர் ஊசி கண்டிப்பா போட்டே இருக்கணும்.
ம்.
நம்மகிட்ட வாங்கி இப்போ கோட் நம்மகிட்ட வந்து ஊசி போட்டு கொடுத்துருவோம்.
சரிங்க.
அடுத்தவங்க ஆறு மாசம் ஆனும் போது அவங்க ஒரு பிபிஆர் போட்டுக்கணும். கண்டிப்பா கண்டிப்பா போட்டா தான் உங்களுக்கு வந்து டேமேஜே இல்லாம வளர்க்க முடியும்.
பிபிஆர் ஒன்று போட்டு. சரிங்க.
ஆமா, அதனால நல்லா பர்ஃபெக்டா இருக்கணும் தொழில்.
இந்த இது குடல் புழு நீக்கமெல்லாம் எத்தனை நாளைக்கு ஒரு தடவை செய்யலாங்க?
ஆனா குடற்பொருளுக்கு வந்து ஒரு டைம் கொடுத்தா போதும்.
ஆ.
நம்மகிட்ட வந்து குடற்பொருள் பண்ண மாட்டோம், பிபிஆர் ஊசி மட்டும் பண்ணுவோம்.
சரிங்க.
அவங்க தண்ணியை பொறுத்து புழு உற்பத்தியை பொறுத்து அவங்க அந்த இந்த ஏரியால குடல் கொடுத்து கூட பிபிஆர் ஊசி நம்ம போட்டுருவோம். எந்த நோய் தாக்கம் வராம இருக்காண்டி ஆறு மாசத்துக்காண்டி எந்த இது வராம இருக்காண்டி நம்ம போட்டு கொடுத்துருவோம்.
பிபிஆர் போட்டுடலாம். சரிங்க.
அது குடல் புழுக்கம் வாங்கி வளர்க்குறவங்க தான் போட்டு கொடுக்கணும்.
அதே மெயின் குடல் புழு நீக்கத்துக்கோசரம் வேப்பிலை கொடுத்தோம்னாவே போதும், குடல்ல புழு உற்பத்தி ஆகாது.
ஆனா இப்போ உள்ளது எல்லாருமே வேப்பங்களை கட்டுறாங்க. நம்ம குட்டி வேப்பங்களை கட்டி சாப்பிடுது இருந்தாலும் குடற்புழு மருந்து கொடுக்க ரொம்ப நல்லது, ரொம்ப பெற்று நல்லா இருக்கும்.
அது கொடுக்கறது எவ்வளோ பெஸ்ட்டு. சரி சரி.
வேப்பலையும் சாப்பிட இருந்தாலும் குடற்புழுக்கு மருந்து கொடுத்தா அதோட நல்லா இருக்கும்.
சரிங்க.
ஆமா, நன்றி.
சரி, ஓகேண்ணா. இப்போ ஆனால் இப்போ வந்து ஆடு குட்டிகள் ஒட்டுக்க விற்பனைக்கு இருக்குன்னு இருக்கீங்க.
ஆனா அந்த ஆடு வந்து ஆறு பல் ஆடு. ரெண்டாவது இது இதுக்கு வந்து ரெண்டுமே பொட்டை குட்டி.
ஆறு பல்லு. சரி சரிங்க.
ஆமா சார், இப்போ வந்து சென்னை பட்டம் தான் பட்டிருக்கும். ஏன்னா குட்டி வந்து ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் குட்டி ஆயிட்டு அதனால கிடாய் விரட்டி இருந்தாலும் விரட்டி இருக்கும்.
ஆ.
ஆமா, இந்த ஆட்டுக்கு ரெண்டு குட்டி பொட்டை குட்டி. நம்ம தாயாடு கட்டலாம் கொடுக்கலாம், ஆடும் குட்டியும் சேர்த்து இருக்கும்.
இந்த
அதே மாதிரி கட்டலாம் கொடுக்கலாம், எதுனாலும் கொடுக்கலாம்.
ஆடுங்குட்டி ஆடுங்குட்டி ஒட்டுக்கா கொடுக்குறனால கொடுத்துக்கலாம்.
மக்கள் எது கேட்கலாம் கொடுத்துக்கலாம்.
கொடுங்க கொடுங்க. வந்து கைவசம் இன்னைக்கு எத்தனை குட்டிகள் இருக்கு?
ஆனா இப்போ வந்துகிட்டு நம்மகிட்ட வந்து ஒரு அறுபத்தஞ்சு குட்டி இருக்கு. கிடா குட்டி முப்பத்தஞ்சு குட்டியும் பொட்டை குட்டி முப்பது குட்டி இருக்கு.
அறுபத்தி அஞ்சு. ஆ.
தாயாடு அஞ்சு இருக்கு, மாப்பிள்ளை கடாய் ஒண்ணு இருக்கு.
இது தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
நமக்கு நம்மகிட்ட எப்ப வேணாலும் கால் பண்ணாலும் உங்களுக்கு குட்டி கிடைக்கும். அஞ்சு மாச குட்டியில இருந்து பெரிய ஆடு வரைக்கும் கிடைக்கும்.
தமிழ்நாடு முழுவதும்
தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி பண்ணிக்கிறோம். குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா அவங்க வீட்டுக்கே வந்து இறங்கிரும்.
வீட்டுக்கே வந்து இறங்கி.
ஆமா, அட்வான்ஸ் மட்டும் கொடுத்தா போதும், அவங்களுக்கு வீட்டுக்கே வந்து இறங்கிரும்.
சரி சரிங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே. நேர்லயே வந்து பார்க்கலாம்.
சரி, ஓகே.
வர முடியாதவங்களுக்கு வீடியோ அனுப்பிவிடுவோம். ஒரு சிலருக்கு வீடியோ கால் பண்ணி நம்ம குட்டியை காமிச்சு அனுப்பிக்கிட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் டெலிவரி தமிழ்நாடு முழுவதும் எப்போ வேணாலும் அனுப்பலாம்.
சரிங்க.
நம்ம குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா டெலிவரி சார்ஜ் அவங்க வீட்டுக்கே வந்துடும்.
எப்போ வேணால் டெலிவரி பண்ணி.
அவங்க லொகேஷன் பண்ணா போதும், சென்ட் பண்ணா.
அப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த ஏரியா, இப்போ கன்னியாகுமரி, இப்போ கோயம்புத்தூர், அந்த லாஸ்ட் டெட் எண்டில் இருந்தாலும்.
தமிழ்நாட்டு எங்க இருந்த பார்டரே இருந்தா பரவாயில்ல, நம்ம எங்க வேணாலும் சரி அவங்க லொகேஷன் பண்ணா போதும், அவங்க வீட்டுக்கே வந்து இறக்கிறோம்.
சரிங்க. ம்.
குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா டெலிவரி சார்ஜ். ஆனா மினிமம் அஞ்சு குட்டியில இருந்தா டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு குட்டி மூணு குட்டி பண்ணா டெலிவரி பண்ண மாட்டான் டிரைவரு, பண்ண முடியாதுங்க அப்பல.
அஞ்சு குட்டி. சரி சரிங்க.
அதனால மினிமம் அஞ்சு குட்டியில இருந்து அவங்க நூறு குட்டி ஐநூறு குட்டி கேட்டாலும் நம்ம டெலிவரி பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆ.
எத்தனை குட்டி கேட்டாலும் பண்ணிக்கலாம். குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா டெலிவரி சார்ஜ் தமிழ்நாட்டுல எங்கனாலும் பண்ணிக்கிடலாம்.
சரிங்க.
சரிங்கண்ணா.
அதாவது அஞ்சு மாசத்துல இருந்து எட்டு மாசத்துக்குள்ள
அஞ்சு மாச குட்டியில இருந்து பெரிய ஆடு வரைக்கும் நம்மகிட்ட கிடைக்கும்.
ஆடு மட்டுமே.
ஆமா, கிடா குட்டி, பொட்டை குட்டி, தாயாடு, மாப்பிள்ளை கடாய், செம்பரி குட்டி, பொட்டு குட்டி, மயிலாம்படி குட்டி, எது மக்கள் கேட்கறாங்களோ அவங்களுக்கு அவங்க தேவைக்கேற்ப வாங்கி கொடுத்துக்கலாம்.
ஆ. அது வேணும்னா
என்ன கலர் வேணும்னாலும் எடுத்து கொடுக்கலாம்.
சரி சரி.
அவங்க தேவையை பொறுத்து வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இது வரைக்கும்.
தேவை பொறுத்து வாங்கி கொடுத்துக்கலாம்.
ஆமாண்ணே.
இதுலயே வந்து கடாயிலே செம்பரி கடாய் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்பாங்க, பெரிய பெரிய கடை பொட்டு குட்டி.
நம்ம செம்பரிக்கடை பொட்டுக்கடை எட்டயபுரம் பொட்டுக்கடை விருப்பப்பட்டு காப்பாப்புல.
ஆ அடிக்கிறது.
மயிலம்பாடி அடிக்கருப்பு ஒரு சிலவும் வாங்கிட்டு தான் இருக்காப்புல. நம்ம போன தடவை வீடியோ காட்டு பத்து குட்டி கள்ளக்குறிச்சியில வாங்கியிருக்கோம், மயிலம்பாடி குட்டி அடிக்கருப்பு குட்டி.
சரி சரி.
ஒரு சிலவங்க கொடியாட்டு குட்டி பத்து மயிலம்பாடி குட்டி வேணும்னு இருக்காப்புல, பத்து குட்டி வேணும்னு இருக்காப்புல.
ம்
அவங்களுக்கு ஒரு வாரம் கழிச்சு எடுத்துக்கிட்டு இருக்காப்புல.
சரி சரி
ஆமா, கள்ளக்குறிச்சிக்கு போதாது.
சரி ஓகேங்க. ரொம்ப நன்றி. இப்போ இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமா, நம்ம தெரியும்
இப்போ மெயின் இன்னொன்று நிறைய கமெண்ட் வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோன் ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய கமெண்ட் வருது. அது என்ன காரணம்னு சொல்லிடுங்க.
அண்ணே, ஒரு நாளைக்கு வந்து இரநூறு கால் முந்நூறு கால் வருது. நான் ஒரு ஆள் கால் பண்ண ஒரு மக்கள் கால் பண்ணாங்கன்னா குறைஞ்சது ரெண்டு நிமிஷத்துல இருந்து அஞ்சு நிமிஷம் ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டியிருக்கு.
ஆ
வழக்க தெரிஞ்சாலும் கால் பண்ணுவாப்புல, வழக்க தெரியாதவங்க கால் பண்றாப்புல.
ம்
அவங்களுக்கு எல்லாமே சொல்ல வேண்டியிருக்கு. நம்ம ஒரு கால் பேசி முடியக்குள்ள இன்னொரு கால் வந்துருது. அந்த காலை பேசிக்கிட்டு இருக்கல அந்த காலை பேச முடியல.
சரி சரி
அதனால மக்கள் வந்துட்டு அவங்க இப்போ கால் பண்ணி எடுக்க முடியாதவங்களுக்கு மெசேஜ் பண்ணாலே போதும், நாங்கள் ரிப்ளை பண்ணிக்கிட்டோம். ஃப்ரீ டைம்ல அவங்க மெசேஜ் பண்ணி ரிப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்குது வரைக்கும். ஒரு சில கமெண்ட் பண்ணி தான் சில கால் பண்ணி எடுக்க மாட்டாங்களா.
சரி ஓகே.
கால் வீடியோ திடீர்னு நம்ம வீடியோ காலுக்கு மக்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருப்போம்.
ஆ
அந்த இடத்துல அவங்க கால் பண்ணுவாப்புல. அதனால உங்களுக்கு காலை எடுத்து பேச முடியாத இருக்கும். அடுத்து திருப்பி கூப்பிடக்குள்ள வேற கால் வந்துடும், அதை பேசிக்கிட்டு இருப்போம், நம்ம இதை விட்டுருவோம்.
சரி. ம்
அதனால திருப்பி பண்ண முடியாதவங்க மெசேஜ் பண்ணாலே போதும், அவங்க ரிப்ளை இது மாதிரி பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். குட்டியும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும் நம்ம.
சரி ஓகே.
நன்றி.
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெளிவான குட்டிகளை கொஞ்சம் விலையை அனுசரித்து தரமாக பண்ணி கொடுங்க.
நம்ம மக்கள் யாரு கேட்டாலும் சரி, குட்டி ஒரிஜினல் குட்டி, கொடியாட்டு குட்டி, பத்து ரூபா கூடயே இருந்தாலும் சரி, தரமான குட்டியை நம்ம மக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மக்கள் வந்து ரேட்டை பார்க்க மாட்டாங்க, தரமான குட்டி இருந்தாலும் போதும்னு நினைச்சு வாங்குறாங்க.
சரி சரி. ஏன்னா இப்போ
கொடியாட்டு குட்டி நம்ம நம்பி தான் வாங்குறாப்ல. அதனால ரேட் வந்து பத்து ரூபா கூட கொடுத்து வாங்கினாலும் நல்ல தெளிவான குட்டி, கொடியாட்டுல ஒரிஜினல் குட்டி கொடுத்தாலே போதும், மக்கள் நல்ல குட்டியை வாங்கிக்கிறாப்ல.
தெளிவான குட்டி. சரிங்க,
ரேட்டை எதிர்பார்க்க மாட்டாங்க. கொடியாட்டு குட்டி ஒரிஜினல் இருந்து அவங்களே போதும் வாங்கிக்கிட்டா நல்ல குட்டியா இருக்கும். நம்மகிட்ட வந்து எப்போதுமே தரமான குட்டி, கொடியாட்டு குட்டி எப்போதும் வாங்கிக்கலாம்.
நல்லா.
கிடா குட்டி, பொட்டை குட்டி, ஆடு, கிடா எது வேணாலும் கிடைக்கும் நம்ம கிட்ட.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
சரிங்கண்ணா, நன்றிண்ணா.